இன்றைக்கு திமுக தலைவர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் செல்லுகின்ற இடமெல்லாம் அவர் பேசுவது திராவிட முன்னேற்ற கழகம் 2026 சுமார் 200 இடங்களை வெற்றி பெறுவோம் என்று சூளுரைத்துக் கொண்டிருக்கின்றார். ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்பது பகல் கனவு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகின்ற தேர்தல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்து பல தடுப்பணைகளை கட்டினோம். இன்றைக்கு ஓடையின் வழியாக, நதியின் வழியாக வீணாக கடலிலே கலக்கின்ற நீரை தடுத்து நிறுத்தி நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை அதிமுக ஆட்சியிலே உருவாக்கி காட்டினோம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அதையெல்லாம் கவலைப்படவில்லை. தன் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பதவிக்கு வர வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும், அதுதான் திரு ஸ்டாலினுடைய நோக்கம். இன்னைக்கு மன்னர் ஆட்சி, வாரிசு அரசியல். திரு கருணாநிதிக்கு பிறகு திரு ஸ்டாலின், திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதி வர வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோளாக இருக்கின்றது ஒழிய வாக்களித்த மக்களை பற்றி கவலை இல்லை. வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தான். தனக்கு பின்னாலே தன்னுடைய மகன் ஆட்சி அதிகாரத்திலே கட்சிக்கு தலைமை தாங்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே மக்களை மறந்து ஆட்சி செய்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக, ஊழல் அரசாங்கத்தை அகற்றுகின்ற விதமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இதுதான் தலை தூக்கி இருக்கின்றது. இதுதான் இந்த ஆட்சியில் காணக்கூடிய செயலாக இருக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் எதிர்கொண்டு மக்கள் ஒரு ஆட்சியை தமிழகத்தில் இருந்து அகற்ற, நல்ல ஆட்சி தமிழகத்திலே மலர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரியுங்கள். அது மட்டுமல்ல, எப்பொழுது பார்த்தாலும் நீட் நீட் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களே, நீட்டை கொண்டு வந்தது 2010 மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, அதில் கூட்டணி அங்க வைத்தது திமுக. திமுகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் காந்தி செல்வன் அவர்கள் இருக்கின்ற பொழுதுதான் நீட் அறிமுகப்படுத்தப்பட்டது. நோட்டிபிகேஷன் 2010 மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, திமுக கூட்டணி ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் இந்த நீட்டை கொண்டு வந்தார்கள். அதை தடுத்து நிறுத்துவதற்கு அம்மா முயற்சி செய்தார்கள். அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு முயற்சி செய்தது. நீதிமன்றத்தின் மூலமாக நடைபெறாமல் தடைபட்டு விட்ட காரணத்தினாலே நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். இன்றைக்கும் நீட்டிலிருந்து தமிழகத்திற்கு விலக்களிக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற இயக்கம் அதிமுக இயக்கம்.
அதற்கு மாற்றாகத்தான் இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி அரசு பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். விவசாயி, விவசாய தொழிலாளி, கூலி தொழிலாளி, இப்படி அடிமட்டத்திலே வாழுகின்ற குழந்தைகள் தான் அரசு பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்றது. அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை 41%, சுமார் 3,80,000 பேர் அரசு பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஏழை மாணவர்கள். அந்த மாணவருடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசாங்கம் 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு இன்றைய தினம் சுமார் 3460 பேர் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் மூலமாக ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி MBBS படிக்கிறாங்க, பல் மருத்துவராக படிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த மாணவர்கள் ஏழை மாணவர்கள், அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாத குடும்பத்திலே இருக்கின்றவர்கள். அதையும் அறிந்து இந்த 7.5% உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்த மாணவர்களுக்கு ஒரு ரூபாய் செலவில்லாமல் அத்தனையும் அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசே ஏற்கும் என்ற அறிவிப்பை கொடுத்து சட்டம் இயற்றி அந்த ஏழை மாணவர்களும் இன்றைக்கு மருத்துவர்கள், பல் மருத்துவராக இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, இப்படி எந்த ஒரு பெரிய திட்டத்தையாக கொண்டு வந்திருக்கீங்களா? தமிழகம் முழுவதும் சிறப்பான சாலைகள், எங்கெங்கெல்லாம் விபத்து ஏற்படுகிறதோ சாலை சந்திப்புகளை உயர்மட்ட பாலம், ரயில்வே கடவிலே உயர்மட்ட பாலம், இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். சுகாதாரத்துறை இந்தியாவிலே முதன்மை துறை என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். துறை துறை வாரியாக தேசிய அளவிலே விருதை பெற்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி சாதனை மேல் சாதனை படைத்த அரசாங்கம் மீண்டும் தமிழகத்திலே உங்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்காக நம்முடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் தேனீக்களை போல எறும்பை போல சுறுசுறுப்பாக பணியாற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய தேர்தல், அண்ணா திமுக வெற்றி பெறுகின்ற தேர்தல், அண்ணா திமுக ஆட்சி வருகின்ற தேர்தல் என்று கூறி அதோடு இந்த திருமண விழா நிகழ்ச்சியிலே உயர்நீதிமன்ற நீதி அரசர் மரியாதைக்குரிய MS Ramesh அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அத்தனை நல்ல உள்ளங்களும் திருமண விழா காட்சியிலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.